ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்களோட S Kumar Andaman channel. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம துளி அடித்த வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லோரும். இன்றைக்கி அதில் நாற்று நடுறாங்க. அந்த வீடியோ தான் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் வீடியோ எப்படி இருக்குன்னு. நாற்று பருவது எப்படி என்னதுன்னு நான் காட்டுறேன். ப்ளஸ் உங்களுக்கு அது எத்தனை நாளில் பயிரிடுது, எப்படில உங்களுக்கு கிடைக்கும்னு விவசாயி ஒருத்தர் சொல்லுவார். அவர்கிட்ட பேட்டி எடுத்துருவோம். அவரும் சொல்லுவார் என்ன ஏதுன்னு. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
விவசாயம் ரொம்ப முக்கியமானது. விவசாயிகளுக்கு வந்து எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விவசாயத்தை வந்து எல்லோரும் எடுத்து பார்க்கணும். ரெண்டாவது, அன்றைக்கி நீங்கள் தொழில் அடிச்சதை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம நாற்று நடுறோம். இந்த நாற்று நெல்லுக்கு பேர் அச்சயா. இது ஒரு மாதம் விதை விதைச்சி நாற்றாடுனதுக்கப்புறம் இப்போ 30 நாள் சென்று நடவாகும்.
இது நீங்கள் நாற்று இப்போ வச்சது வந்து 30 நாள்.
30 நாள்.
30 நாள்.
மறுபடியும் இப்போ வந்து 30 நாள் அதை பறித்து இப்போ நடவாகுது.
நாற்று நடுறீங்க.
இன்னும் 3 மாதத்தில் அது அறுவடை ஆகும்.
3 மாதம்.
3 மாதம் ஆகும்.
3 மாதத்தில் நீங்கள் இதோட பாதுகாப்பெல்லாம் எப்படி, என்ன இது?
எல்லாம் நம்ம தான் பார்க்கணும். அதுக்குள்ளே இயற்கை விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மாட்டுச்சாணம், இந்த மாதிரி மண்புழு உரம், இந்த மாதிரி முக்கியமான உரங்கள் பூரா ரசாயன உரம் எதுவும் இல்லாமல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இது இப்போ இந்த நீங்கள் விவசாயம் பண்ணுறது இப்போ மக்கள்கிட்ட எப்போ போய் கிடைக்கிது?
எங்கே நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒன்றும் கிடைச்ச மாதிரி தெரியல.
ம்
விவசாயிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான்.
ம்
அதனால் ஒன்றும் ஒரு புண்ணியம் கிடையாது. கவர்மெண்ட்டும் ஒரு உருப்படியான ஒரு இது கொடுக்க மாட்டேங்குது, பெனிஃபிட் இல்லை.
இன்னும் பெனிஃபிட் அவ்வளோ சலுகை கொடுக்காம இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம்தான் விவசாயம். ஆனால் கஷ்டம் இருந்தாலும் விவசாயம் பார்க்கணும்.
இருந்தாலும் விவசாயம் எல்லோரும் பார்க்கணும்.
விவசாயம் பார்த்தா தான் எல்லோரும் சாப்பிட முடியும். அதுக்கு கருத்தில் வந்து எல்லோரும் விவசாயத்தை பாருங்கள். விவசாயத்தை மறந்துடாதீங்க. விவசாயம் வர வர அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை அழிய விடாதீங்க. எல்லோரும் விவசாயம் பாருங்கள் என்று சொல்கிறேன். இது உங்கள் பாலமுருகன் விவசாயி என்பதை தெரிவிக்க நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம் அடுத்தவனை வந்துடுறேன். டக்குனு.
ஆமாம், இப்போ தான் கொண்டாங்களா?
இப்போ தானே கொண்டு வந்து கொடுத்தேன். சரி.
போனேன். தண்ணியை தெளிச்சா
இந்த தீப்பிடியை பயிர வச்சுங்க.
அது தூக்கி போட.
நல்லா குழவா எல்லாம் சேர்ந்து போடுங்க. வாங்க, 3 வட்டம் வாங்கி கொடுங்க.
சத்தத்தை காணுமே. என்னாச்சு?
வாங்கி கொடுங்க 3 வட்டம். குழா குட்டியா கொடுக்கும்போது அது கொஞ்சம் போடுங்க போடுங்க. வாங்க. ஆ, இந்தாங்க. 3 வட்டம் கொடுத்தோம். 3 வட்டம் கொடுத்தோம்.
அவங்களுடைய தெய்வம் எப்படி கும்பிட்றாரோ அதுதான் சொல்லுவாங்க.
தா ஆமாம், எல்லாம் எடுத்து வைங்க.
எடுத்து வச்சுக்க பாத்துரு. நல்லா சேர்த்து வச்சு இந்த வருஷம் நல்லா நடிக்கிற கொக்கை மீன் வருஷம் போடட்டும்.
கொக்கை முகட அம்மா நானுவா
முப்படி தான் நடுங்கத்தா, ரொம்ப கலக்க போயிடக்கூடாதுதா.
அவங்க பொறுப்பு.
இன்னைக்கு நாத்து நல்லா நிறைய இருக்கு.
அது அந்த நாத்து சேர்த்து வச்சு நடணும் தா. இது அச்சியா மாதிரி இல்லை, அது வந்து மகேந்திரா.
இல்ல ரொம்ப கேட்காம வச்சாங்க நிதானமா.
ஏன்னா ஒன்று ஒன்று அந்திருக்கும், பார்த்து சேர்த்து வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒவ்வொரு இடத்துல இருந்திருக்கு. இப்ப அல்ல இருந்தா ஒரு நாட்டை சேர்ந்துட்டு வருது. ஒவ்வொரு இடத்துல
இல்லை பார்த்துக்குங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல.
சூடு இல்லையா?
அதான் சொல்கிறேன். அப்புறம் என்ன அதான் போட எடுத்து
எல்லாரும் எடுத்து பொட்டு இது வச்சுக்கிட்டு நடுங்க.
பார்த்தா எல்லாருக்கும் முட்டை இருக்கு, முட்டை எடுத்துக்கோங்க.
இனியா
ஒத்தி வாங்கலாம் ஏடா,
இந்த மானியம் கொடுக்குறது கொடுத்தாத்து
வெளியே கொடுத்தா தான் வாங்க, கேட்கணும்ல.
அப்படி கொடுத்தாம எல்லாத்துக்கும் அவளை வச்சுக்கிட்டு அப்படியே
அப்படி கலக்கி விட்டுக்கிறேன்.
பூவெல்லாம் அறுத்த
எடுத்துக்கிறதா, எடுத்து கொடுங்க. பூ எல்லாருக்கும் அறுத்து விட்டாரு.
பழத்தை அறுத்து அதெல்லாம்
மிட்டாய் ஒரு பக்கமாக இல்லை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மிட்டாய் கொடுங்க.
இன்னொன்று கூட பத்தாது.
60 70 மிட்டாய் இருக்குதாக்க.
அந்த தலை வரைக்கும் நடுதுகளாம்மா, இங்கிட்டு நடாமா.
இந்தாம்மா அம்மா பெரியாங்கிட்ட
வந்துட்டே குமாரா.
வேடா.
பாருங்கள், அருமையாக நாற்றை நட்டுட்டாங்க. இன்னும் அடுத்த பக்கம் நட்டுட்ருக்காங்க. சூப்பர்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பாலமுருகன் விவசாயி அவரோட கஷ்டம் என்ன, எப்படி கஷ்டத்தோட சொன்னாங்க. ஏன்னா ஒரு விவசாயி ஒரு கஷ்டம், ஒரு விவசாயி அதை விதைச்சு கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை நாள் அறுவடை ஆகிறதுக்கு இவ்வளோ டைமிங் ஆகுது அவங்களுக்கு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு இப்போ இது நாற்று நட்டுறாங்க. அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் இது அறுவடை. அதுக்கப்புறம் இது பயிர் இது பண்ணி உங்களுக்கு சாப்பிட வர எத்தனை நாள் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு நெல் விதைச்சு கொண்டு வர்றாங்க உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஆனால் நம்ம அங்கே உட்காந்து ஈஸியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இதனால விவசாயத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் தான் மெயின் உங்களுக்கு வேணும் எல்லாருக்கும். ஏன்னா நம்ம பொழைக்கிறதுக்கெல்லாம் மெயின் அதுதான், சாப்பிடணும்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களோட எஸ் குமார் அண்டமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.